Hello friends, welcome to my channel village விஷயங்கள். இன்றைக்கி நம்ம ஆன்லைன் கோல்டு காயின் பர்ச்சேஸ் வந்து நம்ம எங்கே வாங்கினோம் அப்படின்னா நமக்கு வந்து அது லாபமாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த மாதத்துலேருந்து ஒரு ஒரு கிராமாக நகை எடுக்கலாம், அதாவது கோல்டு காயின் வந்து சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க நான் பிளான் பண்ணி வச்சுருந்தேன். அதனால வந்து வீட்டில் இருந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இங்கேருந்து நான் காயின் வாங்குறதுக்காக கடைக்கு போகணுன்னா எப்படி இருந்தாலும் எனக்கு ஒரு நாள் ஃபுல்லாகவே ஆயிரும். ஏன்னா நான் திருச்சி போகணும், அப்படி இல்லைன்னா கரூர் தான் போக வேண்டியது இருக்கும். எனக்கு லோக்கல்லாம் வந்து கோல்டு காயின்லாம் கிடைக்காது. அதனால் சரி வீட்டில் இருந்தே நம்ம வந்து காயின் பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து சர்ச் பண்ணேன். அப்படி சர்ச் பண்ணும்போது நிறைய டிஃப்ரெண்ட் எனக்கு தெரிஞ்சது. ஒவ்வொரு கடைக்குமே ஒரு நிறைய வேரியேஷன் இருந்தது. மேக்கிங் சார்ஜெல்லாம் எல்லாத்துக்குமே போடுறாங்க. சரி மேக்கிங் சார்ஜ் இல்லாமல் இருக்கிற கடையாக பார்த்து நம்ம வாங்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் பிளான் பண்ணி பார்த்தேன். இப்போ அதை பற்றின டீட்டெயில்ஸ் நான் உங்ககிட்ட சொல்கிறேன், நீங்களும் சர்ச் பண்ணி பாருங்கள். ஒருவேளை நான் சொல்கிறது இல்லாமல் வேறு ஏதாவது கடைகளில் உங்களுக்கு மேக்கிங் சார்ஜ் இல்லாமல் வருது அப்படின்னா எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் சொல்கிறது வந்து ஆன்லைன் மூலியமாக பர்ச்சேஸ் பண்ணுறது டிஃப்ரெண்ட்டு தான் நான் சொல்கிறேன். நேரில் கூட இது மாறுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் நீங்கள் நேரில் போய் பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. நான் ஜிஆர்டியில் தான் இப்போதைக்கு 1 கிராம் ஆர்டர் போட்டிருக்கேன். அது எனக்கு இன்னும் கைக்கு வரல. இப்போ ஒரு 4 நாள் தான் ஆகுது போட்டு. கைக்கு வந்ததுக்கப்புறமா கண்டிப்பாக உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். இப்போ ஜிஆர்டி நான் ஏன் செலக்ட் பண்ணுறேங்கிறத சொல்கிறேன். நான் ஜிஆர்டி ஆப் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதில் டெய்லியுமே வந்து நான் செக் பண்ணுவேன் கோல்டு ரேட் என்ன அப்படிங்கிறத. ஜிஆர்டி பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து மொபைலில் செக் பண்ணுறதுக்கும் நான் கடையில் போய் செக் பண்ணதுக்கும் வேரியேஷன் எனக்கு எதுவுமே தெரியல, ஒரே ரேட்டில் தான் இருக்குது. அதனால தான் நான் வந்து இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேங்க. இப்போ கோல்டு ரேட் வந்து இனி ரேட்டு 6625 ரூபா. இதுவே வந்து ஜிஎஸ்டின்னு பார்த்தீங்க அப்படின்னா 3% வந்து 199 ரூபா வருது. கிராண்ட் டோட்டலாக பார்த்தீங்கன்னா 6824 ரூபா. இந்த அமௌண்ட்டு தான் வந்து அவங்க போடுறாங்க. வேறு ஜிஎஸ்டி தவிர மேக்கிங் சார்ஜ்னு சொல்லிட்டு வேறு எதுவுமே இல்லை. இதுவே தங்கமயிலுக்கும் ஜிஆர்டிக்குமே அவ்வளோ ரேட் வேரியேஷன்லாம் இருந்ததில்ல. ஆனால் நான் இன்றைக்கி செக் பண்ணும்போது நேற்றைய ரேட்டில் தான் இருந்தது. நான் அந்த ரேட்லேயே நான் போடுறேன். இதுக்கு வந்து தங்கமயிலில் வந்து மேக்கிங் சார்ஜஸ் வந்து போடுறாங்க. அது 3% போடுறாங்க. ஜிஎஸ்டி அது இல்லாமல் 3% வருது. அது அந்த மாதிரி போட்டு தான் வந்து இதில் வந்து நம்ம அமௌண்ட், அதாவது இப்போ மேக்கிங் சார்ஜோட ஜிஎஸ்டியோட சேர்த்து தான் வந்து நம்ம பணம் கொடுத்து நம்ம ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. அதே போல் நான் தனிஷ்குலேயே வந்து நான் செக் பண்ணி பார்த்தேங்க. அதுவுமே வந்து கோல்டு ரேட் நிறைய வேரியேஷன் காட்டுது. அதுக்கு மேக்கிங் சார்ஜ் இருக்குது. அந்த மேக்கிங் சார்ஜோட ஜிஎஸ்டி இதெல்லாம் சேர்த்து தான் வந்து அதில் வந்து அமௌண்ட் நம்ம கட்டுற மாதிரி இருக்குது. அதே போல் பீமா ஜுவல்லரிலையும் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கும் மேக்கிங் சார்ஜ் இருக்குது. அதே மாதிரி நான் பார்த்த எல்லாமே ஒரு நாலஞ்சு, இன்னும் நாலஞ்சு கடை பார்த்தேன், எல்லாமே வந்து மேக்கிங் சார்ஜோட தான் வருது. இது எல்லாமே வந்து 22 கேரட் தான், 916 தான். ஆனாலும் வந்து நிறைய டிஃப்ரெண்ட்டான எனக்கு தெரிஞ்சது. அதனால் சரின்ட்டு நான் ஜிஆர்டி ஜுவல்லரியே வந்து நான் காயின் வாங்குறதுக்காக சூஸ் பண்ணி அதில் போட்டிருக்கேன். காயின் வந்ததுக்கப்புறமா அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நான் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நான் ரிவ்யூ சொல்கிறேங்க. அதே மாதிரி உங்களுக்கு நான் காயின் வந்ததுக்கப்புறம் அதை நான் வந்து காட்டுறேன். நீங்களும் இது போல் காயின் பர்ச்சேஸ்லாம் பண்ணியிருக்கீங்க இல்லை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா எதில் வாங்கலாம்? இதில் வந்து ஒரு வேளை வந்து என்னோடய மொபைல் ஆப் மூலிமா நான் பார்த்தது எதுவும் தப்பாக இருக்கா என்னன்னு எனக்கு தெரியல. நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா நானும் செக் பண்ணிப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோஸ் எல்லாம் அதிகமாக வியூஸ் போகுது, ஆனால் சப்ஸ்கிரைப் யாரும் பண்ணுறதில்ல. சப்ஸ்கிரைப் பண்ணீங்க அப்படின்னா தான் எனக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you friends.